வர June 23 ரம்ஜான் வீக்கெண்டில் நிறைய தமிழ் படங்களை ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்தர் டைரக்ஷனில் சிம்புவோட அன்பானவன் அசராதவன் அடங்காதவன், செல்வராகவன் டைரக்ஷனில் எஸ்ஜே சூர்யாவோட நெஞ்சம் மறப்பதில்லை, ஏஎல் விஜயோட டைரக்ஷனில் ஜெயம் ரவியோட வனமகன்னு இந்த 3 படங்கள் ரிலீஸ் ஆகும்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 3 படங்கள் மட்டும் இல்லாமல் சந்தானமோட சர்வர் சுந்தரம், விஜய் சேதுபதியோட விக்ரம் வேதா, நயன்தாராவோட அறம், விஷ்ணுவோட கதாநாயகன்னு இந்த 4 படங்களும் ரம்ஜான் வீக்கெண்டில் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபைனலாக அந்த டேட்டில் 2 இல்லைனா 3 படங்கள் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. June 23 date கிடைக்காத படங்கள் June 9 இல்லைனா June 2 release ஆகும்னு நியூஸ் வந்திருக்கு. சல்மான் கானோட டியூப்லைட், அல்லு அர்ஜுனோட டிஜேவும் June 23 release பண்ண போகிறாங்க. June 23 ரம்ஜான் வீக்கெண்டில் ரிலீஸ் ஆகிற படங்களில் எந்த படம் பெரிய ஹிட் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மூவியோட நேமை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Trendswood Tv-க்கு.